விஜய் வீட்டில் இருக்கும்போது ஒரு புதிய எண்ணிலிருந்து அழைப்பு வருகிறது. ஹலோ சார், நீங்க காவேரியோட அப்பாவா என்று கேட்க விஜய் பதட்டத்துடன், ஆமா மேடம், என் குட்டி காவேரிக்கு என்னாச்சு என்று வினவுகிறார். விளையாடும்போது கையில் லேசாக அடிபட்டு விட்டதாகவும் முதலுதவி செய்திருப்பதால் உடனே பள்ளிக்கு வருமாறும் அந்த பெண் கூறுகிறார். நீங்க யாரு பேசுறது என்று விஜய் கேட்க, நான் கேவிகே பள்ளியிலிருந்து காவேரி பேசுறேன் என்று பதில் வருகிறது. தன் மகளின் பேரிலேயே அந்த ஆசிரியை இருப்பதைக் கேட்டு வியந்த விஜய் பழைய நினைவுகளுடன் மகளை பார்க்க வேகமாக பள்ளிக்குச் செல்கிறார். பள்ளிக்குச் சென்ற விஜயிடம் குட்டி காவேரி ஓடி வந்து, அப்பா எனக்கு ஒண்ணுமில்லப்பா, லேசாத்தான் அடிபட்டிருக்கு, என் மேம் பேர் கூட காவேரிதான், அவங்க என்னை அம்மா மாதிரி பாத்துக்கிட்டாங்க என்று கூறுகிறாள். தன் மகளை இவ்வளவு அன்பாக கவனித்துக் கொண்ட அந்த ஆசிரியருக்கு நன்றி சொல்ல விஜய் விரும்புகிறார். பிரின்சிபல் அந்த ஆசிரியையை வரவழைக்க கதவை திறந்து உள்ளே வரும் காவேரியை பார்த்த விஜய் அப்படியே உறைந்து போகிறார். அது வேறு யாருமல்ல, இறந்துவிட்டதாக அவர் நினைத்துக் கொண்டிருந்த அவருடைய மனைவி காவேரிதான். காவேரி நீயா என்று விஜய் அதிர்ச்சியில் கேட்க, அவரோ, சார் உங்களுக்கு என்னை எப்படி தெரியும், எனக்கு உங்களை யாரென்றே தெரியாதே என்று அந்நியமாக பேசுகிறார். விஜய் தன் பெயரைச் சொன்னதும் அந்த பெயர் எங்கோ கேட்டது போல இருக்கவே காவேரிக்கு தலை சுற்றி மயங்கி விழுகிறார். பதறிப்போன விஜய் அவரை தாங்கி பிடித்து எழுப்ப முயல்கிறார். ஆனால் காவேரி கண் விழிக்கவில்லை. குட்டி காவேரி அழுது கொண்டே, அம்மாவை சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்கப்பா என்று சொல்ல விஜய் தன் மனைவியை தூக்கிக் கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்து செல்கிறார். மருத்துவமனையில் பரிசோதித்த டாக்டர் காவேரிக்கு பழைய நினைவுகள் மறைந்திருப்பதாகவும் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை யோசித்தால் இப்படி மயக்கம் வரும் என்றும் கூறுகிறார். இதற்கிடையில் வீட்டில் இருக்கும் குட்டி காவேரி தாத்தாவிடம் அழுது அடம் பிடித்து தன் அம்மாவின் புகைப்படத்தை கேட்கிறாள். மனசு கேட்காத தாத்தா புகைப்படத்தை காட்ட, இவங்கதான் தாத்தா என் கிளாஸ் டீச்சர், இவங்கதான் எங்க அம்மாவா என்று அந்த சிறுமி மகிழ்ச்சியில் திளைக்கிறாள். விஜய்க்கு காவேரியின் போனிலிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. அது காவேரியின் தாய் சாரதா. 5 வருடங்களுக்குப் பிறகு தன் அத்தையின் குரலை கேட்ட விஜய் நடந்தவற்றைச் சொல்லி அவரை மருத்துவமனைக்கு வரவழைக்கிறார். அங்கு வந்த சாரதா விஜயையும் அங்கிருக்கும் தாத்தாவையும் பார்த்து திகைக்கிறார். ஒருபுறம் காவேரியின் நிலைமை, மறுபுறம் தாத்தாவின் குற்ற உணர்ச்சி எனச் சூழல் கனமாக இருக்கிறது. 5 வருடங்களுக்கு முன்பு பிரிந்த இந்த குடும்பம் மீண்டும் இணையப் போகிறதா அல்லது மறைக்கப்பட்ட உண்மைகள் விஜய்க்குத் தெரிய வருமா என்பதுதான் இப்போது அனைவர் முன்னும் இருக்கும் கேள்வி. விஜய் தன் அத்தை சாரதாவை பார்த்ததும் ஓடிப்போய் அவர் கைகளை பிடித்துக் கொள்கிறான். அத்தை, 5 வருஷமா நீங்க எங்க போனீங்க? காவேரி இறந்துட்டான்னு நம்பி நான் ஒரு நடைப்பணமா வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா அவ இப்போ என் முன்னாடி உயிரோட இருக்கா. ஆனா அவளுக்கு என்னை யாருன்னே தெரியலையே அத்தை என்று விம்மி அழுகிறான். சாரதா தன் மருமகனை பார்த்து பேச முடியாமல் தவிக்கிறார். அப்போது அங்கு வந்த தாத்தாவைக் கண்டதும் அவர் முகம் மாறுகிறது. தம்பி, அன்னைக்கு நடந்த விபத்துக்கு அப்புறம் காவேரிக்கு பழைய ஞாபகமெல்லாம் போயிடுச்சு. அவ தலையில பலமான அடி. அவளை காப்பாத்த வழியில்லாம உங்க குடும்பத்தில இருந்து ஒருத்தரும் எங்களுக்கு உதவ வராததாலதான் நான் அவளை கூட்டிக்கிட்டு ஊரை விட்டு போயிட்டேன். அவளுக்கு கல்யாணமானது, ஒரு குழந்தை பிறந்தது எதுவுமே அவளுக்கு நினைவில்லை. இப்போ வரைக்கும் அவ என்னை அவளோட அம்மாவா மட்டும்தான் பாத்துக்கிறா என்று கண்ணீருடன் கூறுகிறார்.
இதை கேட்ட விஜய் அதிர்ச்சியில அப்படியே உரைகிறான். என்ன அத்த சொல்றீங்க? அப்போ என் குட்டி காவேரியை அவளுக்கு தெரியாதா? தன் பெத்த மகளை பார்த்தே அவளுக்கு அடையாளம் தெரியலையா என்று கேட்க சாரதா அமைதியாக தலையசைக்கிறார். அப்போது தாத்தா மெதுவாக விஜய்க்கு அருகில் வந்து, விஜய், அன்னைக்கு அந்த விபத்துக்கு அப்புறம் நான் தான் சாரதா கிட்ட நீ உன் பொண்ண கூட்டிட்டு போயிரு, அவளுக்கு இனி இந்த வீட்ல இடமில்லைன்னு சொல்லி துரத்தி விட்டேன். என் கௌரவம் தான் பெருசுன்னு நினைச்சேன். அந்த பாவம் தான் இன்னைக்கு என் பேரனை தவிக்க விட்டிருக்கு என்று உண்மையை ஒப்புக்கொள்கிறார். விஜய் ஆத்திரத்துல தன் தாத்தாவை பார்க்கிறான். என்னால நம்பவே முடியல தாத்தா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையையே அழிச்சிட்டு இப்போ வந்து மன்னிப்பு கேக்குறீங்களே என்று கத்துகிறான். அப்போது உள்ளே இருந்து வந்த நர்ஸ், சார், பேஷண்ட் கண்ணு முழிச்சிட்டாங்க என்று சொல்ல அனைவரும் ஓடிப்போய் காவேரியை பார்க்கிறார்கள். காவேரி மெதுவாக கண்களை திறந்து சுற்றிலும் பார்க்கிறாள். சாரதாவை பார்த்ததும் அம்மா என்று அழைக்கிறாள். பிறகு விஜயை பார்த்து, நீங்க அந்த பாப்பாவோட அப்பாதானே, இங்க எதுக்கு இருக்கீங்க என்று கேட்கிறாள். விஜய்க்கு இதயம் சுக்குநூறாக உடைகிறது. அப்பொழுது கதவோரம் நின்று கொண்டிருந்த குட்டி காவேரி மெதுவாக உள்ளே வந்து, மேம், நீங்க தான் எங்க அம்மாவா? தாத்தா போட்டோ காமிச்சாங்க, நீங்க என் மேம் இல்லையாம், எங்க அம்மாவாம் என்று மழலை மாறாமல் கேட்கிறாள். குட்டி காவேரியின் அந்த ஒரு வார்த்தையை கேட்டதும் காவேரியின் முகத்தில் ஒரு விதமான மாற்றம் ஏற்படுகிறது. தன் தலையை பிடித்துக்கொண்டு பழைய நினைவுகளை எட்டிப் பிடிக்க முயல்கிறாள். பாப்பா, இங்க வா என்று அழைத்து அவள் கையைத் தொடுகிறாள். அப்போது அவள் மூளைக்குள் பழைய நினைவுகள் மின்னல் போல வந்து செல்கின்றன. காவேரி மெல்ல விஜயை பார்க்கிறாள். அவளின் கண்கள் இப்போது ஏதோ ஒரு உணர்வை வெளிப்படுத்துகின்றன. காவேரிக்கு பழைய நினைவுகள் முழுமையாக வந்துவிட்டதா, அல்லது இன்னும் தன் மகளையும் கணவனையும் அந்நியமாகவே பார்ப்பாரா என்று பார்ப்போம். காவேரி தன் தலையை பிடித்துக்கொண்டு மெதுவாக கண்களை மூடி யோசிக்கிறாள். விஜய், குட்டி காவேரி, இந்த பெயர்கள் அவள் ஆழ்மனதில் எங்கோ ஒளிந்திருந்த ஞாபகங்களை தட்டி எழுப்புகின்றன. சட்டென்று விஜயை பார்த்து, விஜய், நம்ம பாப்பா அன்னைக்கு அந்த விபத்துல என்று சொல்லிவிட்டு விம்மி அழத் தொடங்குகிறாள். விஜய்க்கு சந்தோஷம் தாங்கவில்லை. ஓடிப்போய் அவள் கைகளை பிடித்துக்கொண்டு, காவேரி, உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சா? இதோ பாரு, இது நம்ம பொண்ணு. நீ ஸ்கூல்ல பார்த்த அதே குட்டி காவேரி தான் உன் பொண்ணு என்கிறான். குட்டி காவேரி ஓடி வந்து தன் அம்மாவை கட்டிக்கொள்கிறாள். அம்மா, எனக்கு தெரியும் நீங்க தான் எங்க அம்மான்னு. அதான் சாமி உங்களை என் கிட்டேயே கொண்டு வந்து விட்டுடுச்சு என்று சொல்ல அந்த அறையில் இருந்த அனைவர் கண்களிலும் கண்ணீர் வடிகிறது. அப்போது சாரதா அத்தை மெதுவாக முன்னால் வருகிறார். காவேரி தன் அம்மாவை பார்த்து, அம்மா, ஏன் என்கிட்ட உண்மையைச் சொல்லல? எனக்கு கல்யாணமானது, பாப்பா பிறந்தது எதுவுமே சொல்லாம ஏன் மறைச்சீங்க என்று கேட்கிறாள். சாரதா பதில் சொல்ல முடியாமல் குனிந்து கொள்கிறார். அப்போது தாத்தா குறுக்கிட்டு, இல்ல காவேரி, சாரதாவை ஒன்னும் சொல்லாதே, எல்லாம் என் தப்புதான். கௌரவம் முக்கியம்னு நினைச்சு உன்னையும் உன் அம்மாவையும் நான் தான் இந்த வீட்டை விட்டு துரத்தினேன். விஜய் கிட்ட நீ இறந்துட்டதா பொய் சொன்னதும் நான் தான் என்று தன் பாவத்தை ஒப்புக்கொள்கிறார். விஜய் ஆத்திரத்தில் தன் தாத்தாவை திட்டப் போக காவேரி அவன் கையை தடுத்து, விடுங்க விஜய், 5 வருஷம் நம்ம பிரிஞ்சிருந்திருக்கோம். ஆனா இப்போ என் பொண்ணு மூலமாவே கடவுள் என்னை உங்ககிட்ட சேர்த்திருக்கார். இனிமே பழசையெல்லாம் பேசி நம்ம சந்தோஷத்தை கெடுத்துக்க வேணாம் என்று முதிர்ச்சியுடன் பேசுகிறாள்.
விஜய் காவேரியை டிஸ்சார்ஜ் செய்துவிட்டு வீட்டுக்கு அழைத்துச் செல்கிறான். 5 வருடங்களுக்குப் பிறகு காவேரி மீண்டும் அந்த வீட்டுக்குள் நுழைகிறாள். குட்டி காவேரி துள்ளி குதித்து ஓடிப்போய், தாத்தா, இதோ பாருங்க, எங்க அம்மாவை நானே கூட்டிட்டு வந்துட்டேன் என்று பெருமையாகச் சொல்கிறாள். வீட்டில் ஒரு பெரிய திருவிழா கோலமே பூண்டது போலிருக்கிறது. அன்றிரவு நிலா வெளிச்சத்தில் விஜய், காவேரி மற்றும் குட்டி காவேரி மூவரும் மொட்டை மாடியில் அமர்ந்திருக்கிறார்கள். இனிமே நாம எப்பவும் பிரியவே கூடாது விஜய் என்று காவேரி சொல்ல, குட்டி காவேரி அவர்கள் இருவர் கைகளையும் சேர்த்து வைத்து, இனிமே அம்மா எனக்கு ஸ்கூல்ல மேம் கிடையாது, வீட்ல எனக்கு மட்டும்தான் அம்மா என்று செல்லமாக மிரட்டுகிறாள். விஜய் தன் மனைவியையும் மகளையும் ஒரு சேர அணைத்துக் கொள்கிறான். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு நடுவே ஒரு உறுத்தல் அவன் மனதை வாட்டுகிறது. அது அவன் தாத்தா செய்த துரோகம். ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் இடையில் 5 வருடம் பிரிவை ஏற்படுத்திய அந்த பெரியவரின் கௌரவப் பேச்சை அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. மறுநாள் காலை விடிந்ததும் விஜய் தன் தாத்தாவை அழைக்கிறான். தாத்தா, இத்தனை வருஷம் காவேரி இறந்துட்டான்னு சொல்லி என்னை ஏமாத்துனீங்க. என் பொண்ணு அம்மா இல்லாம ஏங்கறதை பார்த்து ரசிச்சீங்களா? உங்க கௌரவம் ஒரு உயிரை விட பெருசா போயிடுச்சா என்று ஆத்திரமாக கேட்கிறான். தாத்தா பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்து நிற்கிறார். இனிமே நீங்க இந்த வீட்ல இருக்க வேண்டாம் தாத்தா, நீங்க செஞ்சது மன்னிப்பே இல்லாத தப்பு என்று விஜய் சொல்ல காவேரி குறுக்கிடுகிறாள். விஜய், வேணா, விட்டுருங்க. தாத்தா செஞ்சது தப்புதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவரோட அந்த ஒரு தப்புதான் இன்னைக்கு என்ன ஒரு டீச்சரா மாத்தி என் பொண்ணுக்கே பாடம் சொல்லிக் கொடுக்க வச்சிருக்கு. விதி நம்மள இப்படித்தான் ஒன்னு சேர்க்கணும்னு இருந்திருக்கு போல. அவர் வயசானவர், இந்த நேரத்துல அவரை துரத்துறது சரியில்லை என்று பொறுமையாக பேசுகிறாள். காவேரியின் அந்த பெருந்தன்மையை பார்த்து விஜய் நெகிழ்ந்து போகிறான். தாத்தா அழுது கொண்டே காவேரியின் காலில் விழுகிறார். என்ன மன்னிச்சிருமா, என் கண்ண மறைச்ச அந்த ஜாதி கௌரவம் எல்லாம் இன்னைக்கு உன் குணத்துக்கு முன்னாடி தோத்து போச்சு என்று கதறுகிறார். வீடே ஒரு நிமிஷம் நிசப்தமாகிறது. அப்பொழுது குட்டி காவேரி மெதுவாக வந்து, அப்பா, தாத்தாவை திட்டாதீங்கப்பா. தாத்தா தான் எனக்கு டெய்லி கதை சொல்லுவாங்க. இனிமே நாம எல்லாரும் ஒன்னா இருப்போம் என்று சொல்ல விஜய் தன் பிடிவாதத்தை கைவிடுகிறான். அன்று மாலை அந்த வீட்டின் குலதெய்வம் கோவிலில் ஒரு விசேஷ பூஜை நடக்கிறது.